காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகர அதிமுக வடக்கு பகுதி கழகம் சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன், வி சோமசுந்தரம் ஆகியோர் பங்கேற்று பூத் கமிட்டி அமைப்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சரும் அதிமுக கழக செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் அவர்கள், அடுத்த ஆட்சி வரும்பொழுது ஃப்ரிட்ஜ் இலவசம், ஆறு சிலிண்டர் இலவசம் என முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கூறியதாகவும், ஆனால் திமுகவினர் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் என கூறியதாகவும் அதை தரவில்லை என்றும், ஆகவே இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நல்லாட்சி மலர வேண்டும் என்றால் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றும், அந்த வெற்றியை ஒன்பது நிர்வாகிகள், ஆறு இளைஞர்கள், மூன்று இளம் பெண்கள் ஆகிய நீங்கள்தான் அதிமுகவின் தூண் என்றும் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் பேசிய அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள், இந்த திமுகவின் ஐந்து வருட ஆட்சியில் ஏதாவது ஒரு திட்டமாவது வந்து சேர்ந்திருக்கிறதா? அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என கூறியதாகவும், ஆனால் குறிப்பிட்ட பெண்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் வருவதாகவும், கேஸ் சிலிண்டருக்கு மானியம் தருவதாக கூறியதாகவும் அதையும் தரவில்லை என்றும், வங்கியில் ஐந்து பவுன் நகை வைத்தால் அதை மீட்டு தருவோம் என கூறியதாகவும் அதையும் செய்யவில்லை என்றும், இது போன்ற எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்றும், ஆனால் அதிமுக ஆட்சியில் தேர்தல் வாக்குறுதியாக கூறிய அனைத்தையும் நிறைவேற்றியதாகவும் உரையாற்றினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாநில கைத்தறி பிரிவு இணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் we are Manivannan, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, கிழக்கு பகுதி செயலாளர் பாலாஜி, வட்ட செயலாளர்கள் அஸ்வின், புருஷோத்தமன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர்.